விளையாடுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அடுத்த இந்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த செகண்ட் நீங்க வரலைன்னா
பட்டி
கரிசகுளம் கோயிலாங்குளம்பட்டி ரெடியாங்கப்பா, உங்களுக்கு தான் மேட்ச்.
குருவிகார்த்தி திருச்சிலுவைபுரம். மேட்ச் விளையாடாத பிளேயர்ஸை தவிர இவனை ரோப்புக்கு அங்கிட்டு அனுப்புங்க. தம்பி கொஞ்சம் வெயிட், அங்கே நின்று பாருங்கப்பா. ஆ சப்போர்ட் பண்ணுங்க, விளையாடுறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
One point Thiruchilapuram. அடுத்த மேட்ச் ஓ கரிசகுளம் கோயிலாங்குளம்பட்டி. அது உங்களுக்கு போனஸ் பாயிண்ட் திருச்சிலாபுரம்.
ஓ அடுத்த மேட்ச் ரெடியா இருங்க. ஓ கரிசல் குளம் கோயிலாங்குளம் பட்டி.
ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம். One point Thiruchiluvaipuram.
நிக்கிறாப்புல. டேய் என்ன பண்ற? லாபி தொட்டுக்கிட்டு இருக்காது, என்ன பண்ற? லாபிடா.
அப்பா அடுத்து வெயிட் போடுற டீம் வரிசையா இல்லைங்கப்பா, வெயிட் போடுங்க.
ஓகரசகுலம் கோவிலாங்குளம்பட்டி. அடுத்த இந்த மேட்ச் முடிஞ்ச அடுத்த செகண்ட் நீங்க வரலைன்னா கிராட்ச் தான், யாரும் பார்க்க மாட்டேன். வரலைன்னா முப்பது செகண்டுக்குள்ள வரலைன்னா கிராட்ச் தான், பாத்துக்கோ. Last four minute.
தாதவளம் வெயிட் போடுங்க.
Raider out one point Tiruchiluvaipuram.
உடைய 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 சேர்வரன்பட்டி தாதாகுளம் வெயிட் போடுங்கப்பா. உடைய சேர்வரன்பட்டி தாதாகுளம் கட்டாளங்குளம் நீராவி வெயிட் போடுங்க.
மருதநல்லூர் நீங்க வெயிட் போட்டுருங்க.
அடுத்த டீம் சொல்லியாச்சு. ஓகரிசல்குளம் கோயிலாங்குளம் பட்டி சொல்லியாச்சு. வெயிட் போட்டு ரெடியா இருக்கு. இந்த வெயிட் போட்டு டீம் போடுங்க. உடைய சேர்வன்பட்டி தாதாகுளம் வெயிட் போடுங்க. மகேந்திரன் நினைவு பாசறை மருதநல்லூர் வெயிட் போட வாங்கப்பா. மருதங்கநல்லூர் மருதங்கநல்லூர் தாதா தாதாகுளம் வெயிட் போடுறீங்க. மருதங்கநல்லூர் உடைய சேர்வரன்பட்டி வெயிட்.
ஆட்டத்தின் மூ கடைசி மூன்று நிமிடம். Raider out one point Thiruchiluvaipuram. Raider out one point Thiruchiluvaipuram.
உடைய சேர்வன்பட்டி கட்டாளங்குளம் வெயிட் போட வாங்க. உடைய Servan
All out one plus two three point Thiruchiluvaipuram.
உடைய சேர்வன்பட்டி கட்டாளங்குளம் வெயிட் போட வாங்கப்பா.
Raider safe one point Kuruvi Karthi. ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். குருவி கார்த்தி ஒரு வெற்றி புள்ளியும் திருச்சிலுவைபுரம் பத்து வெற்றி புள்ளியும் எடுத்து சிறந்த ஆட்டத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். Raider safe one point Thiruchiluvaipuram. Raider out one point Thiruchiluvaipuram. Kuruvi Karthi ஒரு வெற்றி புள்ளி, திருச்சிலுவைபுரம் பன்னெண்டு வெற்றி புள்ளி.
அடுத்து ஓ கரிசகுளம் கோயிலாங்குளம்பட்டி ரெடியா இருங்கப்பா, உங்களுக்கு தான் match. Raider out one point குருவிகார்த்தி. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். பிடிச்ச கையில வச்சுங்கப்பா. Raider out one point Thiruchiluvaipuram.
ஓ கரிசகுளம் கோவிலாங்குளம்பட்டி வாங்க, முடிச்சு மேட்ச் முடிச்சு வாங்க. ஓ கரிசகுளம் கோவிலாங்குளம்பட்டி மேட்ச் முடிச்சு வாங்க.